நான் கதை சொல்லுதேன். வில்லியூருன்னு ஒரு கிராமம் இருந்துச்சாம். இந்த கிராமத்தில் தண்ணியே இருக்காதாம். வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் மழை பெய்யுமா. இப்போ ராஜான்னு ஒரு சின்ன பையன் இருப்பானா. அந்த பையனுக்கு மரம் வளர்க்கணும்னு ஆசையாக இருந்துச்சாம். அப்போ குடிக்கவே தண்ணிலையே, அப்போ எப்படி மரம் வளர்க்கணும்னா அதையும் கேட்டுட்டு ஒரு நாள் டிவி பார்த்துக்கிட்டு இருந்தானா. அப்போ தண்ணி எப்படி சேமிக்கிறது அப்படின்னு சொன்னாங்களாம். கிணத்தை வெட்டி குளத்தை தோண்டணும், மழைநீர் சேகரிப்பு தொட்டி எல்லார் வீட்லேயும் வைக்கணும்னாங்க. அதையும் கேட்டுட்டு சரி ஊர் மக்களை எல்லாரையும் அவங்க அத்தாட்ட போய் சொன்னாங்களாம். ஊர் மக்களை எல்லாரையும் கூப்பிட்டாங்களாம். அவங்க அத்தா தான் ஊருக்கே தலைவராம். ஊர் மக்களை எல்லாரையும் கூப்பிட்டு கிணத்தை வெட்டுவோம், கிணத்தை தோண்டுவோம், மழைநீர் சேகரிப்பு தொட்டி எல்லார் வீட்லேயும் வைப்போம்னாங்க. அதையும் கேட்டுட்டு சரி அப்படின்னாங்களாம். கிணத்தையும் வெட்டிட்டாங்க, குளத்தையும் தோண்டிட்டாங்க, மழைநீர் சேகரிப்பு தொட்டி எல்லார் வீட்லேயும் வச்சாங்களாம். அப்போ மழை பேஞ்சிச்சாம். அப்போ ஒரு நாள் விருது வச்சாங்களாம். அதில் அந்த ராஜா தண்ணியை சேமித்தனால ராஜாவுக்கு ஒரு விருது கொடுத்தாங்களாம். அப்போ நம்மளும் இதே மாதிரி செய்யணும்னாங்களாம். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், நிலத்தடி நீரை பாதுகாப்போம்.